ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் 59வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியை அவளின்றி வேறு ஒரு அருளை இல்லை என புகழ்ந்து கூறுகிறார். இதோ அந்த பாடல். மணிமுடி பாதம் சிலம்பணி மங்கை அணிபவளன்றி அருளில்லையாகும் தனிபவர் நெஞ்சின் உள்தன் அருளாகி பணிபவரன்றோ பரகதியாமே. மணிமுடி பாதம் சிலம்பணி மங்கை, மாணிக்கமுடி அணிந்தவள், காலில் சிலம்பணிந்த கருணையே வடிவான தெய்வம் யார்? அன்னை பராசக்தி. அணிபவளன்றி அருளில்லையாகும். அந்த அணிமணிகளை பூண்ட இவளையல்லாமல் ஆன்மாக்களுக்கு அருளுவார் வேறு யாரும் இல்லை. தனிபவர் நெஞ்சின் உள்தன் அருளாகி, ஆசைகளையெல்லாம் விட்டொழித்து கற்றறிந்து அடங்கிய சான்றோர்களின் மனதில் அருள் வடிவாக இவள் எழுந்துள்ளார். பணிபவரன்றோ பரகதியாமே. இவ்வாறு ஆசையை விட்டொழித்தவர்கள் எவர் ஒருவர் அவளை பணிகிறார்களோ அவர்களுக்கு பரகதி அளிக்கும் பராசக்தி நமது அன்னை பராசக்தியே என கற்றறிந்தவர்கள் மனதிலும் ஆசையை ஒழித்தவர்கள் மனதிலும் அவளையே கதி என்று பணிபவர்கள் அனைத்துக்கும் அருளுபவள் அன்னை பராசக்தி என திருமூலர் அன்னையை பாராட்டுகிறார். இதைத்தான் அவர் மணிமுடிபாதம் சிலம்பணி மங்கை அணிபவளன்றி அருளில்லையாகும் தனிபவர் நெஞ்சே உள்தன் அருளாகி பணிபவரன்றோ பரகதியாமே. மாணிக்க முடி அணிந்தவள், காலில் சிலம்பு அணிந்த கருணையே வடிவான தெய்வம். இந்த அணிமணிகள் பூண்ட இவளையல்லாமல் ஆன்மாக்களுக்கு அருள்வார் வேறு யாரும் இல்லை. ஆசைகளை விட்டொழித்து கற்றறிந்து அடங்கிய சான்றோர்களின் மனதில் அருள்வடிவமாக எழுந்தருளியிருக்கும் இவளை பணிபவர்களுக்கு பரகதி அளிக்கும் பராசக்தி இவளே என அன்னை பராசக்தியை புகழ்ந்து பாடுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.